அவருடைய வாக்கு தத்தங்கள் ஏராளமாக இருக்கிறது. அவருடைய வாக்கு தத்தங்களை சொல்லி மிகையாகாது. அவ்வளோ வாக்கு தத்தங்களை தமது பிள்ளைகளுக்காக, கர்த்தரை நம்புகிறவர்களுக்காக கர்த்தர் நிறைவேற்றி வைத்திருக்கிறார். நிச்சயம் அதை கர்த்தர் உங்களுக்கு தந்தருளி உங்களை நடத்த வல்லவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. உபவாசம் பண்ணி செபியுங்கள். அந்த உபவாசத்தினாலே கர்த்தர் உங்களோடு பேச வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. கடந்த நாட்கள் நம்முடைய பிள்ளைகள் உபவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். உபவாசத்திலே மிக முக்கியமானது, நாம் அதிகமாய் பேசாமல் அவர் பேசுவதை கேட்பதற்கு தான் உபவாசம். அல்லேலூயா. நான் என் விண்ணப்பத்தையே, என் புலம்பலையே, என் வேதனையே சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. 1 மணி நேரம் நீ ஜெபம் பண்ணா 2 மணி நேரம் தெய்வ சமூகத்துல அவர் பேசுவதற்காய் நீ காத்திரு. அல்லேலூயா. அவர் பேசுவார் என்றால் நிச்சயம் உனக்கு வழிவாசலை கர்த்தர் உனக்கு காண்பித்து கொடுக்க வல்லவராக இருக்கிறார். வேதத்தை திறந்து சங்கீதத்தின் புஸ்தகம் 33வது சங்கீதம் 9வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம்.
அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும்.
அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் சொல்ல, எவர் சொல்ல? கர்த்தர் சொல்ல. அல்லேலூயா. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில அவர் சொல்லணும். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை எனக்குள்ளே கடந்து வர வேண்டும். அவர் சொல்ல ஆகும் என்றால் அவர் கட்டளையிட நிற்கும். வேறு எந்த மனிதனாலும் அதை நிறுத்தவும் முடியாது, அதை தடுக்கவும் முடியாது. எனக்கு வருகிறதான பிரச்சனைகள், எனக்கு வருகிறதான போராட்டங்கள், எனக்கு வருகிறதான வியாதிகள், எனக்கு வருகிறதான மன போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்தும் யாராலே நிறுத்த முடியும்னு கேட்டா அவர் ஒருவராலே. அவர்னா என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாலே. அல்லேலூயா. மரிக்கிறன் என்னை மரணத்திலிருந்து கர்த்தர் நிறுத்தி மீண்டும் என்னை பிழைக்க வைத்த ஒரே ஒரு தெய்வம் அது இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அல்லேலூயா. இங்க இருக்கிற அமர்ந்திருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் மரணத்தை தாண்டி தான் நீங்க வந்திருக்கிறீங்க. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எல்லா இடத்திலும் ஒரு மரண போராட்டத்தை கடந்துதான் இன்றைக்கு இந்த இடத்துல அமர்ந்து வந்திருக்கிறீங்க. யார் அந்த மரணத்தை நிறுத்தினா? யார் இந்த மரணத்திலிருந்து என்னை விடுதலையாக்கினா? ஒருவேளை இன்றைக்கு நான் அதை அறியாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உனக்கு நினைவூட்டுகிறார். மரண வியாதியிலிருந்து, மரண போராட்டத்திலிருந்து, மரண பிரச்சனையிலிருந்து உன்னை யார் கொண்டு வந்ததுன்னு கேட்டா அவர் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சொல்ல, ஆமென். அவர் சொன்னாலே போதும் ஐயா.
கடல் குவியலாக எழும்பி நிற்கிறதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அவர் சொன்னால் போதும், வனாந்திரத்திலே அற்புதங்களை தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் சொன்னால் போதும், மரித்தவன் நான்கு நாளான லாசருவை மீண்டும் எழ கர்த்தர் கிருபை செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் சொல்லணும். அல்லேலூயா. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே அவர் சொல்லுவார் என்றால் அடைக்கப்பட்டதை கர்த்தர் திறக்க வல்லவராக இருக்கிறார். நீ போய் போராட வேணும்னு அவசியம் இல்லை, நீ போய் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் சொன்னால் அது நிற்கும். அவர் சொன்னால் உனக்கு வழிவிடும். அவர் சொன்னால் கர்த்தர் உன்னை மகிமைப்படுத்த வல்லவராக இருக்கிறார். இன்னைக்கு அவர் சொல்லணும். கட்டளையிடும் பொழுது அலை அலையாய் அலைகள் ஓய்ந்து நின்றன, காற்று நின்று போனது, கடல் அமைதியாயானது. அவர் கட்டளை இடுகிறார். அல்லேலூயா. அவருடைய கட்டளை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வரும் என்றால், யோபுடைய வாழ்க்கையிலே அநேக பலவீனங்கள், நிர்வாணமாய் தன் ஓட்டை எடுத்து தன் சரீரத்தை சுரண்டி கொண்டவன் கட்டளையிட்டார், வியாதி நின்று போனது. அல்லேலூயா. கட்டளையிட்டார், அவன் பட்ட வேதனை நின்று போனது. அடுத்த நிமிஷமே கர்த்தர் அவனுக்கு சுக வாழ்வை கர்த்தர் துளிக்க கர்த்தர் கிருபை செய்தார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இந்த காலை ஆராதனை வேளையில வந்திருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கட்டளையிடுகிறார். எதற்காக? உன் பலவீனங்களுக்காக. அல்லேலூயா. இனி இந்த பலவீனங்கள் உன்னை மேற்கொள்ளாது. இனி இந்த பலவீனங்கள் உன்னை முறியடிக்காது. இனி இந்த பலவீனங்கள் உன்னை சஞ்சலப்படுத்த வைக்காது. இனி இந்த பலவீனங்கள் உன்னை வேதனைப்பட வைக்காது. இன்றைக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். கர்த்தர் சுக வாழ்வை இன்றைக்கு எனக்கு துளிர்க்க வைப்பார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. அவர் சொன்னால் போதும். அவர் சொன்னால் போதும். எத்தனை பேர் சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே சொல்லுங்க, நாங்க கேட்கிறோம். எத்தனை பேர் சொல்ல முடியும்? நீங்க சொல்லுங்க, நாங்க எத்தனை பேர் சத்தமா சொல்ல முடியும்? அல்லேலூயா. உம் வார்த்தையிலே சுகம், உம் வார்த்தையிலே மதுரம், உம் வார்த்தையிலே எல்லா சந்தோஷம், உம் வார்த்தையிலே, உம் வார்த்தையிலே, உம் வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, என் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை எத்தனை வார்த்தையா? அல்லேலூயா. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். வேதத்துல ஒரு பகுதியை பார்க்க போகிறோம். எண்ணாகம புஸ்தகம் 11வது அதிகாரம் 22வது வசனம்.
ஆடு மாடுகளை அவர்களுக்காக அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா?
அடித்தாலும் அவர்களுக்கு போதுமா?
சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் அவர்களுக்காக சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா என்றான்.
சேர்த்தாலும் அவர்களுக்கு போதுமா என்றான்.
அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோ?
அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ?
என் வார்த்தையின்படி நடக்குமோ?
என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது, நீங்கள் இப்பொழுது, நீங்கள் இப்பொழுது, எத்தனை பேர் சொல்ல முடியும்?
நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய் என்றார். காண்பாய், காண்பீர்கள், காண்போம்.
என் கண்கள் காணும்.
ஹல்லேலூயா.
நடக்குமோ நடக்காதோ என்று கேள்விகளோடு நீங்க அமர்ந்திருக்கலாம். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் அற்புதமாக அதிசயமாக மேக ஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் தேவன் அவர்கள் வஸ்திரம் பழைமையாய் போகாமல் அவருடைய பாதரட்சைகள் தேய்ந்து போகாமல் அவர்களை அற்புதமாய் நடத்தி வந்ததை நாம் அறிவோம். தேவன் அவர்களை அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறார், விடுதலையாய் நடத்தி வந்திருக்கிறார். ஆனால் இப்பொழுதோ அவர்கள் கொஞ்சம் முறுமுறுக்கிறார்கள். எதுக்காக என்று கேட்டால், எங்களுக்கு என்ன வேண்டுமா? எங்களுக்கு இறைச்சி வேண்டும். அல்லேலூயா. நாங்கள் மன்னாவை சாப்பிட்டு சாப்பிட்டு நாங்கள் சோர்ந்து போனோம். எங்களுக்கு மன்னா வேண்டாம், இப்ப எங்களுக்கு என்ன வேணும்? கேட்கிறதை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. அப்படி வார்த்தை பொய் உரையாத வார்த்தை, உன் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்ற அவர் நல்லவராகவே இருக்கிறார். கேட்கிறார்கள், எங்களுக்கு இறைச்சி வேணும் என்று மோசே இடத்துல கேட்கிறார்கள். மோசே தேவ சமூகத்திலே தகுதி பெற்றவன், அழைப்பை பெற்றவன், தேவனுடைய சத்தத்தை கேட்டவன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். இப்பொழுது அவனே சோர்ந்து போய் தேவ சமூகத்திலே, ஆண்டவரே, இவர்கள் இறைச்சி கேட்கிறார்கள், எங்களுடைய ஆடு மாடுகளை அடித்தால் கூட இந்த ஜனங்களுக்கு என்ன செய்யாது, பத்தாது. 6 லட்சம் புருஷர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கு எல்லாம் நான் எங்கிருந்து இறைச்சியை பிடுங்குவது? இடத்துல இருக்கிற எல்லா விதத்தையுமே அடித்தாலும் எங்களுக்கு மிகையாகாதே என்று தேவ சமூகத்திலே முறையிடுகிறதை பார்க்கிறோம். என் அருமையான கர்த்தருடைய ஜனங்களே, இன்றைக்கு நம்முடைய வீட்டில் இருக்கிற சகல காரியமும், என்னுடைய பணமெல்லாம் செலவு பண்ணி, என்னுடைய பலனெல்லாம் செலவு பண்ணியும் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திருப்தி பெறாத ஒரு வாழ்க்கை இருக்கும் என்றால் தேவ சமூகத்தில் நீங்க முறையிடுங்கள். உன் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார்.
ஆகையினால் தான் மோசே இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கும் பொழுது தேவன் சொல்லுகிறார், நடக்குமோ நடக்காதோ என்று நீ ஏன் திகைக்கிறாய்? உன் கண்கள் காணும்படியாய் கர்த்தர் அதை செய்ய வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. யாருடைய கண்கள்? இன்னைக்கு சொல்லுங்க, என் கண்கள் காண. சொல்லுங்க, என் கண்கள் காண என் மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். அது வனாந்தரமா இருக்கட்டும், அது கடுவெளியாக இருக்கட்டும், அது எந்த இடமாக இருக்கட்டும், இன்னைக்கு உங்கள் கண்கள் காண எத்தனை பேர் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்? கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல கர்த்தர் உன்னை செழிக்க வைக்க என் தேவன் நல்லவராகவே இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? எத்தனை பேர் விசுவாசத்தோடு சொல்ல முடியும்? ஆரோனுடைய கோல் துளிர்த்தது உண்மையானால் இன்றைக்கு நீங்க சொல்லுங்க, என் வீட்டிலே கர்த்தருடைய வார்த்தை துளிர்க்கும், அது லீலி புஷ்பத்தை போல தேவன் வளர கர்த்தர் கிருபை செய்வார். எத்தனை பேர் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்? எத்தனை பேர் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்? அல்லேலூயா. நடக்குமோ நடக்காதோ என்று நீ சந்தேகப்படாதே. கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தர் சொல்லுவார் என்றால் கர்த்தர் அதை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஆகையினாலதான் 23வது வசனத்திலே இப்படியாய் சொல்லப்படுது, என் வார்த்தையின்படியே ஆமே.
நடக்குமோ நடவாதோ என்று.
யாருடைய வார்த்தையின்படியே?
கர்த்தரின் வார்த்தை.
ஆமே, கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை அற்புதம் செய்யும். அல்லேலூயா. வனாந்தரத்தின் வழியாய் கடந்து போகிறார்கள். இவ்வளவு பெரிய ஜனங்களுக்கு எப்படி சாத்தியம் இல்லை? சாத்தியம் இல்லாததை கர்த்தர் சாத்தியமாக்குகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? மனுஷனால முடியாததை கர்த்தர் செய்ய வல்லவராக இருக்கிறார். இப்ப பாருங்க, ஒரு கீழ் காற்றை கர்த்தர் என்ன செய்கிறாரா?
அனுப்புகிறார்.
கர்த்தர் அனுப்புகிறார். அந்த கீழ் காற்று மூலியமா என்ன வருகிறது?
ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்து கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தை சுற்றிலும் இந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் அந்த பக்கம் ஒரு நாள் பிரயாணம் மட்டும் தரையின் மேல் 2 முழ உயரம் விழுந்து கிடக்க செய்தது.
அடித்து கொண்டு வந்து சுற்றிலும் மட்டும் மட்டும் விழுந்து கிடக்க செய்தது.
அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் காடைகளை சேர்த்தார்கள்.
அப்பொழுது ஜனங்கள் எழும்பி அன்று பகல் முழுவதும் ரா முழுவதும் மறுநாள் முழுவதும் என்ன செய்தார்களா?
கொஞ்சம் சேர்த்தார்கள்.
காடைகளை சேர்த்தார்கள். ஒரே ஒரு காற்று தான். ஆமென். காடைகளை அவருடைய வார்த்தையை படியே ஆமென் இயற்கை கட்டுப்படுகிறதாக இருக்கிறது. அவருடைய வார்த்தையின்படியே சகலமும் கீழ்ப்படுகிறதாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆகவே சங்கீத புஸ்தகத்திலே 74வது சங்கீதம் 14வது வசனத்தை நீங்க வாசிப்பீங்கன்னா, அவருடைய
தேவரீர் முதலைகளின் தலைகளை நறுக்கி போட்டு
தேவரீர் முதல்களின் தலைகளை நறுக்கி போட்டு
அதை வனாந்திரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர்.
அதை வனாந்திர ஜனங்களுக்கு.
உணவாக கொடுத்தீர்.
ஆமே. எதனுடைய தலை?
முதலைகளின் தலைகளை,
முதல்களின் தலைகள் நறுக்கப்பட்டு ஜனங்களுக்கு எப்படியாய் போனதா?
அதை வனாந்தரத்து ஜனங்களுக்கு உணவாக போன
என்ன உணவா போனது?
இறைச்சி.
காடையா போனது. அல்லேலூயா. வார்த்தை அற்புதத்தின் வார்த்தை. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆனா வெட்டப்பட்டது என்னது? முதல்களின் தலை. ஆனா ஜனங்களுக்கு போய் சென்றது பொறுக்கினது. அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ரிப்போர்ட் எது வேணாலும் இருக்கட்டும், கர்த்தர் உன் சரீரத்திலே அற்புதத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அல்லேலூயா. எனக்கு என்ன ரிப்போர்ட் வேணாலும் வரட்டும், ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், இது என் துதியை சொல்லுகிற ஜனங்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அற்புதம் வார்த்தை அற்புதம் செய்யுங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? நீ வரும்போது என்ன நிலைமையில வந்திருக்கிறாய் என்பதை எனக்கு தெரியாது, ஆனா திரும்பி போகுது கர்த்தருடைய வார்த்தை உன்னை பலப்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தை உன்னை மகிமைப்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தை உன்னை அபிஷேகிக்கும். கர்த்தருடைய வார்த்தை உன் ஆசைகளை நிவர்த்தி செய்யும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? ஆமென். வார்த்தை அற்புதம் செய்யும். வனாந்திரத்துல என்னென்ன மிருகங்கள்லாம் வந்ததுன்னு தெரியல, ஆனா வார்த்தையினாலே கன்வெர்ட்டாய் என்னவா வந்ததுன்னு கேட்டா காடைகளாய் வந்தது. அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் அப்படிப்பட்ட வார்த்தையை உங்களுக்கு கர்த்தர் அனுப்ப வல்லவராக இருக்கிறார். உனக்கு அனுப்ப கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். உங்க வாழ்க்கைக்கு கர்த்தர் அனுப்ப வல்லவராக இருக்கிறார். ஒரு கீழ் காற்று அனுப்பப்பட போகிறது. அதுவும் மன விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கர்த்தர் உன் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்வார் என்று எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நடக்கும் சொல்றவங்க எல்லாம் இந்த சத்தம் போதாதே, இந்த சத்தம் போதாதே. உனக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். பணமா, செல்வமா, பொருளா, இல்ல நகையா, எதுவாக இருக்கட்டும், ஒரு காற்று உன் மன விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி கர்த்தர் அனுப்புவா. அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய வார்த்தை அல்லேலூயா அற்புதம் செய்கிறது. எத்தனை பேர் நம்பிக்கையோட சொல்ல முடியும்? எத்தனை பேர் விசுவாசத்தோட சொல்ல முடியும்? சொல்லுங்க, எனக்கு ஒரு வார்த்தை அனுப்பட்ட ஆண்டவரே, என் வீட்டுக்கு ஒரு வார்த்தை அனுப்புங்க, என் பிள்ளைக்கு ஒரு வார்த்தையை அனுப்புங்க, அது திருப்தி அடிக்கிற வார்த்தையாக, ஆமே, என் இருதயத்துக்கு லகுவான ஆசீர்வாதமாக, நான் விரும்புகிறதை நான் பெற்றுக்கொள்ளுகிற ஒரு ஆசீர்வாதமாக கர்த்தருடைய வார்த்தை எனக்கு பொழிய செய்ய வல்லவராக இருக்கிறார். நடக்கும், நடக்கும். மோசே நடக்குமோ நடக்காதோ கவலைப்படாத, உன் கண்கள் காண. அல்லேலூயா. நீ எதையும் அடிக்க வேணாம். ஆமே, நீ எதையும் அடிக்க வேணாம். நீ என்னை நோக்கி கூப்பிடு, நீ பிரயாசப்படாத, என்னை நோக்கி கூப்பிடு. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அந்தரங்கத்தில் பண்ணுகிற வெளியரங்கமாய். ஆமே சொல்லுங்க. சபையில ஜெபிக்கிற ஜெபத்துக்கு வெளியரங்கமாய் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. வார்த்தை அற்புதம் செய்யும். நம்புறீங்களா? ஆமென். இரண்டாவது சொல்லுகிறேன், ஏசாயாவின் புஸ்தகம் 55வது அதிகாரம் 11வது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்கும்.
அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல்,
அது வெறுமையா என்னிடத்துக்கு திரும்பாமல்,
அது நான் விரும்புகிறதை செய்து,
அது நான் விரும்புகிறதை செய்து
நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்.
ஆகும்படி.
வாய்க்கும்.
கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பி கர்த்தர் எதை விருப்பத்தோடு செய்ய அனுப்பினாரோ அந்த வார்த்தையை அதை செய்து முடித்து தான் என்ன செய்யும்?
வராது, வரும்.
ஆமே. இன்னைக்கு கர்த்தர் என்ன வார்த்தை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறாரோ அந்த வார்த்தை உன்னை விட்டு ஒரு நாளும் நீங்க போவதே. அந்த வார்த்தை எது வரைக்கும் உன் கிட்ட இருக்குன்னு கேட்டா, அது இந்த வார்த்தை நிறைவேறுகிற வரைக்கும் அந்த வார்த்தை உன் குடும்பத்தை விட்டு ஒரு நாள் விலகாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? வேத வார்த்தை எத்தனை பேத்துக்கு வாக்குத்தத்தமா வந்திருக்கு? ஆமே. டெய்லி படிக்கிற வாக்குத்தத்தம் அல்ல, பிரத்யேகமாய் கர்த்தர் உனக்கு வாக்குத்தத்தத்தை கத்த கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? எல்லாத்துக்கும் வாக்குத்தத்தங்க உண்டா? ஆமே. எப்படி உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு பேர்கள் உண்டோ அதே போல ஒவ்வொரு ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அழைச்சு வந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேறுகிற வரைக்கும் ஒரு நாள் அந்த வார்த்தைக்கு தேவனிடத்துல திரும்பவே திரும்பாது. அது எப்ப திரும்பும்னு கேட்டா, அந்த வார்த்தை உன் குடும்பத்துல நிறைவேறினதுக்கு அப்புறம் தான் அந்த வார்த்தை தேவனிடத்திலே. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. ஆபிரகாம் காத்திருந்தான் கர்த்தருடைய வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற வரைக்கும். எது வரைக்கும்? கர்ப்பம் செத்து போகிற வரைக்கும். அல்லேலூயா. காத்திருந்தான். தம் பிள்ளைய பலியிட போயிட்டான், பட்டயத்தை தூக்கிட்டான். அது வரைக்கும் காத்திருக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை என்னை வெட்கப்படுத்தாது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அந்த வார்த்தை நிறைவேறும். அந்த வார்த்தை நிறைவேறும். நிறைவேறும் வரைக்கும் கர்த்தர் உன்னை கைவிடவே மாட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? என்னை விட்டு விலகவே மாட்டார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இன்னைக்கு எத்தனை பேர் சொல்ல முடியும்? உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் கர்த்தர் நிறைவேற்றுகிற வரைக்கும் அந்த வாக்குத்தத்தம் என்னையும் என் குடும்பத்தை விட்டு ஒரு நாள் விலகாது என்று சொல்லுகிறவங்க எல்லாம் நல்ல கையை தட்டி ஒரு சத்தமா விலகாது, ஒரு நாள் விலகாது. நீங்க நினைக்கிறீங்க ஆண்டவர் மறந்துட்டாரு, மறக்கலமா? வாக்குத்தத்தம் நிறைவேறும். கர்த்தர் சொல்லி இருக்கிறார்ல, இந்த வருஷத்தின் கேதுருவை போல ஆமே இந்த வார்த்தை இந்த ஆண்டு நிறைவேறும், சபையில நிறைவேறும். நிறைவேறுகிற வரைக்கும் இந்த வார்த்தை கிரியை செய்து கொண்டுதான் இருக்கும். அது எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, அது எத்தனை விதமான போராட்டங்கள் வந்தாலும் சரி, அது எத்தனை விதமான நிந்தனைகள் வந்தாலும் சரி, அது எத்தனை விதமான போராட்டங்கள் நெருக்கங்கள் வந்தாலும் சரி, வார்த்தை மாறாது. அது வேலையை அது என்ன செய்யுமா? அல்லேலூயா, ஆமென். வார்த்தை நிறைவேறுகிற வரைக்கும் உன்னை விட்டு ஒரு நாள் விலகாது. எத்தனை பேர் சொல்ல முடியும் என்னை விட்டு விலகாது, கர்த்தருடைய வார்த்தை என்னை விட்டு விலகாதுன்னு சொல்றவங்க மாத்திரம் அல்லேலூயா. விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே,
விலகாத செல்லும் மேகம் நீ, ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, மகிமையின்
ஆவியானவரே,
அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே.
அல்ல ஆவி ஆமென். என் பேச்சுல, என் மூச்சுல, என் சொல்லுல, என் செயலுல கலந்திருக்கீங்க.
என் மூச்சுல, என் சொல்லுல, கலந்திருக்கீங்க.
ஒரு நாள் என்ன செய்யாதா? எது விலகாது? வார்த்தை நிறைவேறும். சொல்லுங்க, கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும். யாருக்கா சொல்லுங்க? எனக்கு நிறைவேறும், என் குடும்பத்துக்கு நிறைவேறும். அல்லேலூயா, அல்லேலூயா. மூன்றாவது சொல்லுகிறேன், மத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரம், மத்தேயுவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 4வது வசனம்.
அவர் பிரதியுத்தரமாக,
அவர் பிரதியுத்தரமாக,
மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல,
மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரம் அல்ல,
தேவனுடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற
தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு ஒரு வார்த்தையினாலும், ஒவ்வொரு ஒரு வார்த்தையினாலும், ஒவ்வொரு ஒரு வார்த்தையினாலும்.
ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. பிழைப்பான், பிழைப்பான்.
அல்லேலூயா, ஆமென்.
பிழைப்ப. நீங்க பிழைப்பீங்க. எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? சொல்லுங்க, நான் கர்த்தருடைய வார்த்தையினாலே பிழைப்பேன். எல்லாரும் சொல்லுவாங்க, அவ்வளவுதான் உன் பிழைப்பு, அவ்வளவுதான் சொல்றாங்களா? இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை கண்டு அவ்வளவுதான், நீ இனிமே பிழைக்க மாட்ட, இனி உன் வேலை துளிர்க்காது, அவ்வளவுதான், இவ்வளவுதான் உன்னுடைய தரம் அப்படின்லாம் சொல்றாங்களா? நீங்க சொல்லுங்க, மனுஷன் அப்பத்தினாலே அல்ல, உலகத்திலிருந்து வருகிற செல்வத்தினாலே மாத்திரம் அல்ல, உலகத்திலிருந்து வருகிற பொருட்கள்னாலே மாத்திரம் அல்ல, உலகத்திலிருந்து வருகிற இன்பங்களினாலே மாத்திரம் நான் பிழைக்கப்படல. நான் பிழைப்பதெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையினாலே. அல்லேலூயா. சபைக்கு வருகிற கிறிஸ்துவை ஆராதிக்கிற தேவ நாமத்தினாலே ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தருடைய இரத்தத்தையும் கர்த்தருடைய சரீரத்தையும் புசிக்கிற என் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் உலகத்திலே இருந்து பிழைக்க போவது அல்ல, கர்த்தருடைய வார்த்தையினாலே கர்த்தர் உன்னை பிழைக்க வைக்க கிருபை செய்வார். எத்தனை பேர் நம்பிக்கையோடு சொல்ல முடியும்? அல்லேலூயா. நான் பிழைப்பேன், தைரியமா சொல்லுங்க. ஆமே, கர்த்தருடைய வார்த்தையினாலே, மனுஷன் தயவுனாலே அல்ல. உன் தயவுனால நான் பிழைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆமே, கர்த்தர் என்னை பிழைக்க வைப்பார். வார்த்தையினாலே நான் பிழைப்பேன். யோபு சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தையினால தான் நான் பிழைத்திருக்கிறேன், இல்லை என்றால் நான் மரித்திருப்பேன். நான் மரிக்காததுக்கு காரணம் கர்த்தருடைய வார்த்தையினை பிழைக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா. அந்த வார்த்தையினை பெரிய மனுஷனாய் மாற்று. அந்த வார்த்தையினை சுக வாழ்வை அடைய கர்த்தர் கிருபை செய்வார். இன்னைக்கு அந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு ஒரு வார்த்தை நீங்க பிழைப்பீங்க. நான் நம்புகிறேன், எத்தனை உறுப்புகள் இருக்கிறதோ அத்தனை உறுப்புகளிலும் கர்த்தருடைய வார்த்தை அது உன்னை பிழைக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எந்த உறுப்புகளினாலும் என் ஜீவன் பிரிய போவதே அல்ல. கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய நாள் வருகிற வரைக்கும், எனக்கு நியமிக்கப்பட்ட நாளுக்கு முன்பாக ஒரு நிமிஷம் கூட தேவ சித்தத்துக்கு மீறி நான் மரிக்க போவதே அல்ல. காரணம், என் உறுப்புகளிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது கர்த்தருடைய வார்த்தையே. இந்த வார்த்தை என்னை பிழைக்க வைக்கும். அந்த வார்த்தை ஒவ்வொரு நாள் என்னை நடக்க வைக்கும். அந்த வார்த்தை ஒவ்வொரு நாள் என்னை ஜீவிக்க வைக்கும். நீங்க நம்பாதீங்க, மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிடுங்க, நல்லதுதான். ஆனால் அதுக்கு முன்பாக எது என்னை பிழைக்க வைத்ததுன்னு கேட்டா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வார்த்தை நீங்க விசுவாசிக்காததுனாலதான், அந்த வார்த்தை நீங்க நம்பாதனாலதான் இன்னைக்கு நிறைய நேரத்தை நம்ம சோர்ந்து போய் காணப்படுகிறோம். பலவிதமான பலவீனங்கள் நமக்குள்ளே நம்ம கடந்து வருகிறது. அவிவிசுவாசம் கடந்து வருகிறது. அவிவிசுவாசமான வார்த்தை கடந்து வருகிறது. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு நினைவூட்டுகிறார், என் வார்த்தை உன்னை பிழைக்க வைக்கும்.
என் வார்த்தை உன்னை பெரிய மனுஷனாய் மாற்றும். செத்த பிரேதத்துக்குள்ளே கர்த்தருடைய வார்த்தை ஊடுருவி இறங்கி மீண்டும் ஜீவனை தந்த அந்த வார்த்தை இன்றும் ஜீவனோடு அசைவாடி கொண்டிருக்கிறார். இன்னும் அந்த வார்த்தை அசைவாடி கொண்டிருக்கிறது. தன் பிள்ளை சாக கிடக்கிறது என்று நோயினாலே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இயேசுவின் பின்னே வந்த தாயாருக்கு கர்த்தருடைய வார்த்தை சுகமாய் கடந்து போனது, வியாதி குணமானது. இன்னைக்கு அந்த வார்த்தை இன்னைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நீங்க பிழைப்பீங்க. அவருடைய வார்த்தை நாளை நீங்க பிழைப்பீங்க. எல்லாம் சொல்லுவாங்க, கிறிஸ்துவ வாழ்க்கையில் நீ எதை பெற்றுக்கொண்ட, ஆண்டவர் போய் எதை பெற்றுக்கொண்ட, நீங்க சொல்லுங்க, இன்னைக்கு நான் எப்படி இருக்கிறேன்னு கேட்டா நான் பிழைத்திருக்கிறதே கர்த்தருடைய வார்த்தை தான். இன்னைக்கு அவங்கள மாதிரி எனக்கு ஆஸ்தி இல்லை, அவங்கள மாதிரி எனக்கு பேர் புகழ் இல்லை, அவங்கள மாதிரி எனக்கு எதுவும் இல்லை, ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு இருக்குது, கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா. அவங்க பரலோகத்துக்கு போவாங்களான்னு நிச்சயம் இல்லை, ஆனால் நான் பரலோகத்துக்கு போவது அதிக நிச்சயமாய் இருக்கிறது. காரணம், கர்த்தருடைய வார்த்தை எனக்குள்ள கிரியை செய்கிறது. வார்த்தை விட்டு விடாதீங்க. அந்த வார்த்தை அற்புதம் செய்யும். ரெண்டாவது, அந்த வார்த்தை நிறைவேற்றுகிற வரைக்கும் திரும்பாது. மூன்றாவது, அந்த வார்த்தையினாலே நீங்கள் அல்லேலூயா. இதெல்லாம் கர்த்தர் இலவசமாய் கர்த்தர் கொடுக்கிறார். நம்புகிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார், விசுவாசிக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார், காத்திருக்கிறவர்களுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தை இப்படிப்பட்டவர்களுக்கு நிறைவேறும். வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார்.